Allahu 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 Allah Allahu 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 Allah.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض. قال النبي صلى الله عليه وسلم: البركة مع أكابركم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அன்பணிந்த பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, புனிதமிக்க ரஜபு மாதம் நம்மிலே வருகை தந்திருக்கிறது. ரஜபு மாதம் வருகை தந்துவிட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான் என்று துஆ செய்வார்கள். யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த ரஜபு மாதத்திலும் ஷாபான் மாதத்திலும் பரக்கச் செய்வாயாக, இன்னும் ரமலானுடைய மாதத்தை அடையச் செய்வாயாக. அப்படி என்றால் ரமலானுடைய மாதத்தை அனுபவிக்கும் பாக்கியம் தந்திடுவாயாக என்று துஆ செய்வார்கள். நாமும் அந்த துஆவை ஒரு தடவை சொல்லிக் கொள்வோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். ஆன்மீக பெருந்தகைகள் அதற்கடுத்து இன்னொரு வரியை சேர்த்தார்கள். வ வஃபிக்னா லிஸ்ஸியாமி வல் கியாமி வ திலாவத்தில் குர்ஆன். யா அல்லாஹ், எங்களுக்கு நல் வாய்ப்பை வழங்குவாயாக, நோன்பு நோற்பதற்கு, லிஸ்ஸியாமி வல் கியாமி, இரவு நேரத்திலே தொழுகையில் ஈடுபடுவதற்கு, தராவீகை பரிபூர்ணமாக நிறைவேற்றுவதற்கு, வத்திலாவத்தில் குர்ஆன், பகல் காலங்களிலே இரவு நேரங்களிலே குர்ஆனை ஓதுகிற அந்த தௌஃபீக்கையும் எங்களுக்கு தந்திடுவாயாக என்று நபியவர்கள் சொல்லிக் கொடுத்த துஆவோடு சேர்த்து தங்களது உள்மனதில் உள்ளதையும் வார்த்தையாக ஆக்கி ரப்பிடத்தில் கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த ரமலானுடைய மாதத்திலே குர்ஆனை ஓதுவதற்கு, இரவிலே தொழுகையில் நிற்பதற்கு, தொழுகையை பரிபூர்ணமாக நிறைவேற்றுவதற்கு, அதையும் தாண்டி நஃபிலான வணக்கங்கள் எல்லாம் செய்வதற்கு, இன்னும் நோன்பை பரிபூர்ணமாக நோப்பதற்கு எந்த இடையூறுகளும் இல்லாமல் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள்வானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப மாதத்திலும் ஷாபான் மாதத்திலும் பரக்கச் செய்வாயாக என்று சொன்னதற்கு காரணம், அப்படி என்றால் மற்ற காலங்களிலே பரக்கத்தான வாழ்க்கை வேண்டாமா? மற்ற நாட்களிலே, நேரங்களிலே, காரியங்களிலே அனைத்திலேயும் பரக்கத் வேண்டும் அல்லவா? பிறகு என்ன ரஜப் மாதத்திலும் ஷாபான் மாதத்திலும் தனித்துவமாக நபி அவர்கள் பரக்கச் செய்வாயாக என்று கேட்கிறார்களே என்றால், வருடம் முழுக்க பரக்கத்தாக வாழ வைத்த ரப்பே, பக்கத்தில் ரமலான் வந்து விட்டது, எந்த நோயும் வந்துடக்கூடாது ரப்பே, எனது ஆரோக்கியத்தில் பரக்கச் செய்வாயாக. வருடம் முழுக்க கையிலே காசு பணம் புழக்கம் இருந்தது ரப்பே, ஏதோ ரமலான் பக்கத்தில் வந்து விட்டது, சொந்த பந்தங்களை ஆதரிக்க வேண்டும், ஏழை வாழைகளுக்கு கொடுத்து மகிழ வேண்டும், இந்த கடைசி தருவாயிலே கையிலே பணமில்லாமல் ஆக்கிவிடாதே ரப்பே, என்னுடைய பணங்காசிலே பரக்கச் செய்வாயாக ரப்பே. இந்த தொடர்ச்சியாக வந்த எல்லா மாதங்களிலும் தொழுகையிலே ஈடுபட்டேன் ரப்பே, பள்ளிக்கு போய் வந்தேன் ரப்பே, இபாதத்துகள் செய்தேன் ரப்பே. ஆனால் மிக முக்கியமாக இபாதத்துக்கெனவே வந்த மாதம், அந்த மாதத்திலே இபாதத் செய்ய முடியாமல் போகுமென்றால் அதைவிட கை சேதம் வேறு என்னவாக இருக்க முடியும் ரப்பே. எனவே என்னுடைய அந்த இபாதத்துகளை நிறைவேற்றுவதிலே பரக்கச் செய்திடு ரப்பே. ரமலானுடைய மாதம் முடிகின்ற வரையிலும் இபாதத்திலே எந்த குறையும் இல்லாமல் ஆக்கு ரப்பே. இப்படியாக சிஹத்திலே, இஃபத்திலே, இஸ்ஸத்திலே, இபாதத்திலே, குர்ஆன் திலாவத்திலே எனக்கு நீ பரக்கச் செய்வாயாக. நீ எனக்கு தந்து மகிழுகின்ற காசு பணங்களிலேயும் பரக்கச் செய்வாயாக.
ஒருவர் என்னிடத்தில் கவலையோடு சொன்னார். நான் சந்தோஷமாக சொன்னேன், அவர் கவலையாக சொன்னார். நான் சந்தோஷமாக சொன்னேன், ரஜபு மாதம் வந்துவிட்டது, பரக்கத்தான மாதம் வந்துவிட்டது என்றேன். உடனே அவர் சொன்னார், கவலையாக இருக்கிறது என்றார். நான் பரக்கத் என்று சொல்கிறேன், நீங்கள் கவலை என்கிறீர்களே, அப்படி என்ன உங்களுக்கு கவலை? இல்லை இல்லை, இந்த வருடம் ஒன்றும் சரியான வியாபாரம் இல்லை, இந்த வருடம் ஒன்றும் சரியாக கொடுக்கல் வாங்கல் எல்லாம் நடக்கவில்லை, பெரிதாக ஒன்றும் லாபம் பார்க்கவில்லை, அதற்குள்ளாக ரமதான் வந்து விட்டது. இப்பதான் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்த மாதிரி இருக்கு, உடனே அடுத்து சொந்தக்காரங்க வந்துருவாங்களே, அந்த கவலை தான் வாட்டி எடுக்குது என்றார். நான் சொன்னேன், இல்லை இல்லை, நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் ரப்பு இந்த ஒரு வருட காலத்தில் உங்களுக்கு நான் என்ன தந்தேனோ அதிலிருந்து உங்களது சொந்தங்களை கவனியுங்கள். இந்த ஒரு வருட காலத்திலே உங்களுக்கு நான் என்ன கொடுத்தேனோ அதிலிருந்து நீங்கள் ஏழை மாலைகளை கவனியுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு உத்தரவிடவில்லை. என்ன உங்களிடத்தில் இருக்கிறதோ அதிலிருந்து உங்களது சொந்தங்களை, இரத்த பந்தங்களை, உங்களுடைய கீழ் வேலை பார்ப்பவர்களை, ஏழை எளியவர்களை, உங்களிடத்தில் என்ன இருக்கிறதோ அதிலிருந்து கொடுங்கள் என்றுதான் அல்லாஹ் சொல்லுகிறானே தவிர உங்களை சிரமத்தில் ஆக்கவில்லை. உங்களிடத்தில் உள்ளதிலிருந்து என்று சொல்லும் போது அந்த உள்ளது கூடியிருந்தால் கூடுதலாக கொடுக்க வேண்டி வரும், குறைந்திருந்தால் குறைவாக கொடுக்க வேண்டி வரும். ஆக மொத்தத்தில் நீங்கள் கொடுத்தாக வேண்டும். அதை நீங்கள் கொடுப்பீர்களேயானால் அதில் தான் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கிறான் என்று நான் அவருக்கு விளக்கம் சொன்னேன். உண்மைதான் பெரியவர்களே, ஷரியத் நம்மை கஷ்டப்படுத்தவில்லை. கடந்த வருடம் என்னிடத்தில் அல்லாஹ் தந்திருந்தான், ஆனால் இந்த வருடம் அந்த அளவுக்கு இல்லை, மிகவும் குறைவாக இருக்கிறது என்றால் அல்லாஹ் சொல்கின்றான், குறைவாக இருக்கிறதா, அந்த குறைவிலிருந்து குறைவாகவே கொடு. இல்லை இல்லவே இல்லையா, நீ தரவே வேண்டாம், நான் உன்னை மன்னிக்கிறேன், மீண்டும் நீ தருகின்ற அளவுக்கு உன்னை உயர்த்துவேன். இல்லை தருவதற்கு ஒன்றுமே இல்லாத போதும், இல்லை இல்லை, நான் கொடுத்து மகிழ்ந்தவன், நான் கொடுத்து பழக்கப்பட்டு விட்டேன், என்னிடத்தில் என் சொந்தங்கள் எல்லாம் வாங்கி பழக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களது எதிர்பார்ப்பை நான் வீணாக்க மாட்டேன் என்று சொல்லி ஒருவர் தன் மீது கடமையே இல்லாத நேரத்திலும் கூட கடமையை போன்றவர் நிறைவேற்றிவிட்டால் அல்லாஹ் சொல்வான், கடமையே இல்லாமல் நீ நிறைவேற்றி விட்டாயே, அத்தனை பேருடைய துஆக்களையும் பெற்று விட்டாயே, உன்னுடைய விதியிலே ஏழ்மை என்று நான் எழுதியிருந்தேன், இந்த வருடத்திலிருந்து இத்தனை வருடங்கள் உனக்கு ஏழ்மை தாண்டவம் ஆடும் என்று எழுதியிருந்தேன். ஆனால் உன் இரத்த பந்தங்கள், உன் சொந்தங்கள், உன்னிடத்தில் வேலை பார்ப்பவர்கள், ஏழை எளியவர்கள் சொன்ன வார்த்தையினால் நான் தக்தீரை மாற்றிவிட்டேன்.
நான் எழுதிய விதியை மாற்றிவிட்டேன். அந்த 5 வருடங்களும் ஏழ்மையில் நீ தவிப்பாய் என்று எழுதினேன் அல்லவா, நீ செல்வத்தில் கொழிப்பாய் என்று நான் எழுதிவிட்டேன். அல்லாஹ் மாற்றி விடுவான். அஸ்ஸதகத்து ரத்துல் கலாஇ வரத்துல் பலாஇ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் செய்கின்ற தான தர்மங்களும் நீங்கள் கொடுக்கின்ற ஜக்காத்துகளும் ஏழை எளிய மக்களுக்கு தருகின்ற அந்த நிதிகள் இருக்கிறதே, உங்களது தகுதீரை மாற்றிவிடும், பலா முசீபத்துகளை எல்லாம் நீக்கிவிடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு. எனவே பரக்கத் அல்லாஹ் தன் கையிலே வைத்திருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்யும் போது, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ மதீனத்தினா, யா அல்லாஹ் எங்களது ஊருக்கு பரக்கத் செய்வாயா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ சாஇனா வ முத்தினா, நாங்கள் அளந்து போடுகின்ற படியிலே பரக்கத் செய்வாயா, நாங்கள் நிறுத்து தருகின்ற தராசிலே பரக்கத் செய்வாயா. பரக்கத் என்பது அனைத்திலேயும் வேண்டும் என்று நபி அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால் அதற்கு பெயர் ஹதீஸ் குதுசி என்று நமக்கு பெயர் சொல்லித் தருகிறார்கள். ஹதீஸ் குதுசி, அல்லாஹ் கஹ்தா ஹை, my கசம் காக்கர் கஹ்தா ஹூம். அல்லாஹ் சொல்கிறான், நான் சத்தியமிட்டு சொல்கிறேன், நீங்கள் எந்த வஸ்துகளின் மீதெல்லாம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்வீர்களோ அதன் மீது பரக்கத் செய்வது என் மீது கட்டாயம். நான் சத்தியமிட்டு சொல்கிறேன். அல்லாஹ் சத்தியமிடுகிறான். ஆனால் நமக்கு பரக்கத் ஞாபகத்துக்கு வருவதே இல்லை. அல்ஹம்துலில்லாஹும் வருவதில்லை, மாஷா அல்லாஹும் வருவதில்லை, எதுவுமே வருவதில்லை. இன்னும் சில நேரங்களிலே விசேஷமான உணவு சாப்பிட்டால் அல்ஹம்துலில்லாஹ் வருகிறது, சாதாரண உணவு அல்ஹம்துலில்லாஹ் வருவதில்லை. என்ன இன்னைக்கு மட்டும் பெருசா இருக்கே அல்ஹம்துலில்லாஹ், உணவும் பெருசா இருக்குல்ல, அதனாலதான். உணவு சாதாரணமாக இருந்தால் ஞாபகத்துக்கு வருவதில்லை. பிஸ்மில்லாஹ் ஞாபகத்துக்கு வராமல் போகும் என்கிற காரணத்தினால்தான் அப்படி நீங்கள் பிஸ்மில்லாஹ் சொல்ல மறந்தால் இடையில் ஞாபகம் வந்தாலும் சொல்லிக் கொள்ளுங்கள், பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு என்று சொல்லிக் கொள்ளுங்கள். இல்லை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமையே சொல்லிக் கொள்ளுங்கள், இடையில் மறந்தால் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று நமக்கு ஒரு அழகானதொரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி தந்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, நபி அவர்களுடைய பேரனார் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு எந்த அளவுக்கு செல்வ நிலையில் இருந்தார்கள் தெரியுமா? பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு சென்றால் தொழுதுவிட்டு வெளியிலே வருகிற நேரத்தில் ஆங்காங்கே எப்படி ஆடுகள் ஆங்காங்கே வஸ்துகள் வைத்து ஆங்காங்கே சந்தையிலே வியாபாரம் நடக்குமோ அது போன்ற அந்த காலத்திலே அடிமைகள் விற்கப்பட்ட காலம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், அமல்களிலேயே மிக உயர்ந்த அமல் அடிமைகளை விலைக்கு வாங்கி உரிமை விட்டு அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து நீக்குவது. ஏனென்றால் எந்த மனிதனும் எந்த மனிதனுக்கும் அடிமை இல்லை, அனைத்து நபர்களுமே அல்லாஹுக்குத்தான் அடிமை. எனவே ஒருவன் ஒருவனை அடிமையாக்கி வைத்திருந்தால் அவனை அடிமைத்தனத்திலிருந்து நீக்குங்கள், அதற்கான பணம் எவ்வளவு என்று கேட்டு தந்து விடுங்கள், அந்த அடிமையை விலை கொடுத்து வாங்கி உரிமை விட்டு விடுங்கள். அப்படி நீங்கள் உரிமை விட்டு அவனை சுதந்திர மனிதனாக மாற்றுவது நீங்கள் செய்கின்ற அமல்களிலெல்லாம் மிகச்சிறந்த அமல் என்று சொல்லித்தான் அடிமைத்தனத்தை ஒழித்தார்கள். அடிமைத்தனமே இல்லாமல் ஆக்கினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றால் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு தொழுது விட்டு வெளியே வந்தால் வருகின்ற ஒவ்வொரு நேரத்திலேயும் ஒரு அடிமையை விலை கொடுத்து வாங்கி வருவார்கள். வாங்கி வந்து அவரை உரிமை விடுவார்கள். இப்படி நூற்றுக்கணக்கான அடிமைகளை உரிமை விடுகிற அளவுக்கு கையிலே செல்வாக்கு வைத்திருந்தார்கள். எவ்வளவு செல்வம், சாதாரண செல்வமா? எந்த நேரத்திலும் உணவு தயாரிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு கூட்டம் வந்து சாப்பிட்டுக் கொண்டே இருக்கும். வந்தவர்கள் யாரென்றே தெரியாது. வழிப்போக்கர்கள் எல்லாம் சாப்பிடுவார்கள். ஒரு நாள் இரு நாள் விருந்தல்ல, வருடம் முழுக்க விருந்தாக இருக்கும். ஆனால் அல்லாஹ்வுடைய நாட்டம் திடீரென ஒரு ஏழ்மை நிலை ஏற்பட்டது, ஒரு சரிவு ஏற்பட்டது. மனிதனுக்கு ஏற்படத்தான் செய்யும். அந்த நிலையையும் அவன் எதிர்கொள்வதற்கு தன்னை தயார் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவேதான் நபி அவர்கள் சொன்னார்கள், ஏழைகளை செல்வந்தனாக ஆக்குவது ரப்பே அது உன் கரத்தில் இருக்கிறது. ஏழைகளை செல்வந்தனாக ஆக்குவது உன் கரத்திலே இருக்கிறது ரப்பே. ஆனால் நீ யாருக்கு செல்வத்தை தந்து விட்டாயோ அவர்களை ஏழையாக ஆக்கி விடாதே ரப்பே. எப்படி கேட்டார்கள்? ஏழைகளை செல்வந்தர்களாக ஆக்குவது உன் கையில் இருக்கிறது ரப்பே, ஆனால் நீ யாருக்கு செல்வத்தை கொடுத்து மகிழ்ந்தாயோ அவர்களை நீ ஏழையாக ஆக்கி விடாதே ரப்பே. ஏழை ஏழையாக இருக்கவும் தெரிந்தவன் அவன் செல்வ நிலையையும் அனுசரிப்பான். ஆனால் செல்வ நிலையில் இருந்தவன் ஏழ்மையை தாங்கிக் கொள்ள மாட்டான் ரப்பே என்று கேட்பார்களாம். செல்வ நிலையில் வாழ்ந்தவன் ஏழ்மையை தாங்கிக் கொள்ள முடியாது. அவன் பஞ்சனையில் படுத்தவன் தரையில் படுக்க முடியாது. விதவிதமாக உண்டவன் சாதாரண உணவை அவன் உட்கொள்ள முடியாது. ரப்பே அவனை செல்வ நிலையிலேயே வைத்திரு ரப்பே, அவனை ஏழையாக ஆக்கி விடாதே ரப்பே என்று துஆ செய்வார்கள். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திடீரென ஏழ்மை வந்து விட்டது. ஏழ்மை என்றால் சாதா சீதா ஏழ்மை அல்ல. அல்லாஹ் கொடுத்தால் அப்படித்தான் கொடுப்பான், அல்லாஹ் எடுத்தால் அப்படித்தான் எடுப்பான். ஏனென்றால் அவனுக்கு கொடுக்கவும் தெரியும், எடுக்கவும் தெரியும், அவனுக்கு தடுக்கவும் தெரியும். அனைத்தும் அறிந்தவன் தானே ரப்பு. ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டார்கள், எதுவுமே இல்லை. உடனே நபியவர்களது தர்பாருக்கு வருகை தந்து நபியவர்களுக்கு சலாம் புரித்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் நானா, நபி அவர்கள் நானா வல்லவா, என்னுடைய நன்னாவே என்று நபி அவர்களை அழைத்தார்கள். யா ரசூலல்லாஹ், எனது நிலையை பார்த்தீர்களா? உங்களது மகன் பெற்றெடுத்த மகன் நான் என்ன நிலையில் இருந்தேன், இப்பொழுது நான் என்ன நிலையில் இருக்கிறேன்? நான் இந்த நிலையில் இருக்க நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? அதே அழுதார். அழுகை அதிகமானால் மனிதனுக்கு தூக்கத்தை கொடுத்து அல்லாஹ் நிம்மதி தருவானா. அழுகை அதிகமாகும் போது அந்த அழுகையை பார்த்து கொண்டிருக்கிற ரப்பால் முடியாதான். அழுகை என்பது அவ்வளவு உயர்ந்தது. அழுகை என்று வந்தாலே அதை எழுதுவதற்காக மலக்குகள் எழுத துணிந்தால் நீங்கள் அதை எழுதாதீர்கள், அழுகை மட்டும் அது எனக்குரியது, நான் அதை பதிவு செய்வேன். அந்த அழுகைக்கு என்ன தர வேண்டும் என்பதை நானே முடிவு செய்வேன். அதிலே மலக்குகள் யாரும் உள்ளே குறுக்கிடாதீர்கள் என்று மலக்குகளை எல்லாம் ஒதுக்கி விடுவானாம். அந்த அழுகை அவ்வளவு உயர்ந்தது. ஏழ்மைக்காக அழுதாலும் சரி, இயலாமைக்காக அழுதாலும் சரி, ஏற்பட்ட நோய் நொடிகளுக்காக அழுதாலும் சரி, தன்னுடைய பாவங்களை குற்றங்களை நினைத்து அழுதாலும் சரி, அந்த அழுகையை கணக்கிடுவது அல்லாஹ் மட்டும்தான். அதிலே மலக்குகள் குறுக்கிட மாட்டார். உடனே அல்லாஹ்வினால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, அந்த அழுகையை பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. நபியவர்களின் பேரராயிற்றே, உறங்க வைத்து விட்டார். உறங்க வைத்து உறக்கத்திலே நபியவர்களை கொண்டு வந்து காட்டினான் அல்லாஹ். போங்கள், உங்களுடைய பேரர் கவலையிலே இருக்கிறார், ஆறுதல் சொல்லுங்கள் நபியே. நபியவர்களை அல்லாஹ் அனுப்பிவிட்டார். உடனே நபியவர்கள் பேரரை தட்டி எழுப்புகிறார்கள் கனவிலேயே. ஏனப்பா இவ்வளவு கஷ்டம், நீ ஒன்றும் கவலைப்படாதே, நான் சொல்லுவதை மீண்டும் நீ சொல்ல ஆரம்பித்து விடு, இந்த துஆவை கேட்க ஆரம்பித்து விடு. இந்த துஆவை உம்மத்து வரையிலும் கொண்டு வந்து சேர்ப்பதற்காகவே அல்லாஹ் அவர்களை ஏழ்மையாக்கினான் என்று எழுதுகிறார்கள். அவர்களை ஏழ்மையாக ஆக்கி அழ வைத்து, அவர்களை உறங்க வைத்து, நபியவர்கள் கனவிலே வர வைத்து, நபியவர்களால் சொல்ல வைத்து நமக்கு கிடைத்த பெருந்தகை அல்ல அழகான துஆதான் இது. நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், பேரரே நான் சொல்லித் தருகிற இந்த துஆவை சொல். பிஸ்மில்லாஹி அலா நஃப்ஸி வ தீனி, பிஸ்மில்லாஹி அலா அஹ்லி வ மாலி வ வலதி, பிஸ்மில்லாஹி அலா மா அஅதானி, அல்லாஹ் அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹும்ம ர்தினி பிகதாஇக், அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபீமா குத்திர லீ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், யா அல்லாஹ், என்னுடைய நஃப்ஸின் மீது பிஸ்மில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு தனது நஃப்ஸ், தனது குடும்பம், தன்னுடைய பொருள், இறைவன் தந்த அனைத்தின் மீதும் அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு என்று அல்லாஹ்வுடைய திருப்பெயரை கொண்டு நீ எதையெல்லாம் எனக்கு தந்திருக்கிறாயோ அதிலெல்லாம் பரக்கச் செய். பிறகு எதெல்லாம் என்னுடைய விதியில் நடக்க வேண்டும் என்று நடத்தப் போகிறாயோ எதுவதெல்லாம் என் விதியிலே நடக்க வேண்டும் என்று நடத்தப் போகிறாயோ அனைத்தையும் தாங்கிக் கொள்ளுகின்ற, பொறுத்து கொள்ளுகின்ற, சமாளிக்கின்ற, எதிர்கொள்ளுகின்ற, அதிலிருந்து விடுபடுகின்ற அனைத்து பாதைகளையும் எனக்கு காட்டிக் கொடு. அல்லாஹும்ம ர்தினி பிகலாய், அல்லாஹும்ம பாரிக்லி, எனக்கு பரக்கச் செய்து விடு. ஒன்றும் நான் அதிகமாக கேட்கவில்லை, என் விதியில் என்ன எழுதியிருக்கிறாயோ அதிலே பரக்கச் செய். அல்லாஹும்ம பாரிக்லி ஃபீமா குத்திரலி, எனக்கு நீ என்ன எழுதியிருக்கிறாயோ தக்தீரிலே அதிலே பரக்கச் செய் ரப்பே என்று நீங்கள் கேளுங்கள் என்று நபி அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு தஆலா சொல்ல, ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கண் விழித்து அதை உம்மத்துக்கு சொல்ல, யாரெல்லாம் இந்த துஆவை காலையிலும் மாலையிலும் ஓதி வருவார்களோ அவர்களது வாழ்க்கையிலே வறுமை என்பதே இருக்காது, அவர்களது வாழ்க்கையிலே வறட்சி என்பதே இருக்காது, அவர்களது வாழ்க்கையிலே என்றாவது சரிவு என்று ஏற்படுமானால் அதை தாங்கிக் கொள்கிற சக்தியை அல்லாஹ் தந்து மீண்டும் அவர்களை உச்சத்திலே கொண்டு போய் நிறுத்துவார். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் காலை ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு 3 தடவை சொல்லிக் கொள்ளுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீ. ஒரு தடவை சொல்லிக் கொள்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீ. நபி அவர்கள் சொல்லித் தந்து சொல்கிறார்கள், இதை மிக அதிகமாக அல்ல, 30 தடவை சொல்லுங்கள், 41 தடவை சொல்லுங்கள், 101 தடவை சொல்லுங்கள் என்றால் ஹஸரத் எனக்குள்ள வேலைக்கு இதெல்லாம் முடியுமான்னு கேட்போம். அது நபி அவர்களுக்கு அன்றே தெரிஞ்சதுனாலதான் வெறும் 3 தடவை சொல்லிட்டு நீங்க உங்க வேலையை பார்த்து போங்கன்னு சொல்லிட்டாங்க. வெறும் மூன்றே மூன்று தடவை சொல்லிக் கொள்ளுங்கள், 70 வகையான தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான், 70 வகையான பிரச்சனைகளை தீர்த்து வைப்பான் என்று சொல்லிவிட்டு அதிலே ஆக கடைசி நிலையில் உள்ள பிரச்சனை என்ன தெரியுமா? உலக கவலையை நீக்கி வைப்பான். உலக கவலை தானேங்க போட்டு வாட்டி எடுக்குது மனுஷனை. அந்த உலக கவலையிலிருந்து அல்லாஹ் நீக்கி வைப்பான். எப்படி அதில் நீக்கி வைப்பான்? அடுத்தவனை பார்த்தா தாங்க முடியலையே ஹதரத், அடுத்தவனுடைய உயர்வை தாங்கிக் கொள்ள முடியலையே, அவருக்கு கிடைக்கிறத பொறுத்து கொள்ள முடியலையே. அப்படி என்றால் நீக்கி வைப்பான் என்றால் என்ன பொருள் தெரியுமா? கல்வில எதுவுமே உண்டாகாது. யார் உயர்ந்தாலும் பெரிதாக தெரியாது. பிறருக்கு கிடைத்தாலும் தனது உள்ளம் வருந்தாது, தனது உள்ளத்திலே கவலைகள் ஏற்படாது. என் ரப்பு எனக்கு தந்தது போதுமானது என்று சொல்லும் அளவுக்கு அல்லாஹ் உள்ளத்தை விசாலமாக்கி வைத்து உலக கவலையை நீக்கி வைப்பான் என்றால் அதைவிட மிகப்பெரிய பாக்கியம் வேறென்னமாக இருக்க முடியும்?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு முஃமினான மனிதன் நல்ல நிலையில் இருக்கிறானா, உயர்ந்த நிலையில் இருக்கிறானா, நாளுக்கு நாள் முன்னேறி வருகிறானா, அவனை பார்த்து நீ சொல் மாஷா அல்லாஹ் பாரக்கல்லாஹ் என்று ஒரு வார்த்தையை சொல்லிவிடு. நபி அவர்கள் சொல்கிறார், வரணுமே வாயில உயர்வை பார்த்து நீவே எங்கதான் எப்படித்தான் சம்பாதிக்கிறான்னே தெரியல, அந்த டெக்னிக்கல் நமக்கு புரியவும் மாட்டுது, என்னதான் செய்யறான்னு தெரியல, வீட்டுக்கு மேல வீட்டை வாங்குறான், காருக்கு மேல காரை வாங்குறான், கடைக்கு மேல கடை, இருக்கிற கடை 8 கடை 10 கடை திறந்துகிட்டு இருக்கிறான், இன்னும் இன்னும் திறந்துகிட்டு இருக்கிறான், எங்கிருந்துதான் வருது? இதுலதான் நம்ம சிந்தனை செலுத்துகிறோமே தவிர ஒரு மாஷா அல்லாஹ் ஒரு பாரக்கல்லாஹ் நம் நாவிலிருந்து வருகிறதா என்றால் வருவது இல்லை. ஆனால் வர வேண்டும். முஃமினான மனிதன் இன்னொரு முஃமினான மனிதனின் உயர்வை கண்டு அவன் சந்தோஷம் அடைந்து பாரக்கல்லாஹ்னு சொல்லணும். பணங்காசில் மட்டுமல்ல பெரியவர்களே, அவனது மதிப்பு உயர்ந்ததை பார்த்தால் பாரக்கல்லாஹ் சொல்லணும், இஸ்ஸத் உயர்ந்ததை பார்த்தால் பாரக்கல்லாஹ் சொல்லணும், இஃபத் உயர்ந்ததை பார்த்தால் பாரக்கல்லாஹ் சொல்லணும், அதிகாரம் உயர்ந்த நிலையில் இருந்தால் பாரக்கல்லாஹ் சொல்லணும். அவரை பார்த்தாலே பாரக்கல்லாஹ், நல்ல வாட்ட சாட்டமா நல்ல திடகாத்தமா போறார், அவரையும் பார்த்து என்ன செய்யணும், பாரக்கல்லாஹ் மாஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லணும். என் கண்ணுப்பட்டதுனால நீங்க விழுந்துடாதீங்க, மாஷா அல்லாஹ் பாரக்கல்லாஹ்னு சொல்லணும். இல்லை என்றால் அவருக்கு ஏதேனும் கஷ்டம் நிகழும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன்னுடைய ஆச்சரிய பார்வையினால் எந்த முஃமினுக்கும் இடைஞ்சல் தராதே என்றார்கள். உன்னுடைய ஆச்சரியமான வார்த்தைகளால், உன்னுடைய ஆச்சரியமான வார்த்தைகளால் அவருடைய வாழ்க்கையில் நீ குறுக்கிடாதே என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸிலே வருகிறது, நீங்கள் பாரக்கல்லாஹ் சொல்லிவிடுங்கள், நீங்கள் மாஷா அல்லாஹ் சொல்லிவிடுங்கள், பிறகு அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? இவனுக்கு ஒண்ணுமே நான் பெருசா தரல, ஆனா யாரை பார்த்தாலும் பாரக்கல்லாஹ் சொல்றான், எல்லாருக்கும் மாஷா அல்லாஹ் சொல்றான், அதனால இவன் வாழ்க்கையை நம்ம பரக்கத்தாக ஆக்கிடலாம். அவருக்கு ஏற்கனவே தந்திருக்கிறோம், இவன் தராமலேயே பாரக்கல்லா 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 எல்லாருக்கும் பரக்கச் செய்வாயாக என்று கேட்கிறானே என்று இவனது வாழ்க்கையை அல்லாஹ் துளிர்விட வைப்பான். வளர்ந்து ஆளாகி உருவாகி விருட்சகமாக ஆகி சிகரத்தை தொடுகின்ற அளவுக்கு அல்லாஹ் உயர்த்தி விடுவான். இதே அல்லாஹ் நமக்கு தருகின்ற மிக பெரும் பாக்கியம் என்று நாம் விளங்க வேண்டும். எனவேதான் பாரக்கல்லாஹ் மாஷா அல்லாஹ் நாக்கின் நுனியிலே வைத்துக் கொள்ள வேண்டும், நாக்கின் நுனியிலே வைத்துக் கொள்ள வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, மாற்றார்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய கட்டிடங்கள், அவர்கள் தங்கியிருக்கிற இடங்கள், இதையெல்லாம் பார்க்கிற போது மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடியிருக்கிறான், தந்திருக்கிறான், அவ்வளவுதான். அதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வளவு மேல இருக்கிறானே, அங்கிருந்து விழுந்தா என்ன ஆகும் சொல்லக்கூடாது.
அவன் சந்தோஷமாக அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனை ஏன் வீழ வேண்டும் என்று நினைக்க வேண்டும்? இவ்வளவு பெரிய கட்டடத்தை கட்டி இருக்கிறான், சரிஞ்சா எப்படிங்க சரியும் அப்படிலாம் திங்க் பண்ணக்கூடாது. அல்லாஹ் தந்திருக்கிறான், அவர்கள் வாழுகிறார்கள். அவர்களுக்கு பின்னால் என்ன எழுதியிருக்கிறான் என்பதை அல்லாஹ் மட்டுமே அறிவான். லா தமுத்தன்ன ஐனைக இலா மா மத்தஅனா பிஹி. அவர்களுக்கு நாம் தந்திருக்கிற செல்வ நிலைகளை நீ அண்ணாந்து பார்த்து ஆச்சரியக்குறி போடாதே, அண்ணாந்து பார்த்து ஆச்சரியக்குறி போடாதே. நீ முஃமினாக இருக்கிறாய், நீ முஸ்லிமாக இருக்கிறாய், அல்லாஹ் உனக்கு தந்த செல்வத்திலே பரக்கத்தை வைத்திருக்கிறான், அதை கொண்டு நிம்மதி உனக்கு கிடைக்கும் என்று நம்மை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நம் மீது கருணை காட்டி கிருபை காட்டி சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் நீ மக்ரிபுக்கு பிறகு ஒரு தடவை வாக்கியா சூராவை ஓதிக்கொள்ளப்பா, வாக்கியா சூராவை ஓதிக்கொள். ஏழ்மை என்பதே வராது உன்னுடைய வாழ்க்கையிலே, எந்த நேரத்திலும் வறட்சி என்பதே வராது. இது சத்தியம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உறுதியிலே சொல்லுவார்கள், கரஸ்தாரி, இன்திசாரி, தாபிதாரி, பீமாரி, இந்த நான்கு தாரிகளும் வராது. கரஸ்தாரி, ஏழ்மை வந்தால் தானே பிறரிடத்தில் யாசகம் கேட்க வேண்டி வரும், கடன் கேட்க வேண்டி வரும், அதுவும் வராது. இன்திசாரி, கடன் கேட்கறதுக்காக அடுத்த கட்டத்தை என்னங்க, எதிர்பார்த்திருப்பது. யாரை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இல்ல உள்ள ஒருத்தர் தொழுதுட்டு இருக்காரு, அவரை சந்திக்கணும், அதுக்கு தான் நிக்கிறேன். இது இன்திசாரி, எதிர்பார்ப்பது. ஒன்று கரஸ்தாரி, அந்த கடன் வாங்குவதற்காக வேண்டி இன்திசாரி. இந்த இன்திசாரியில அவர் வந்துட்டார் வெளியில, எதிர்பார்த்து காத்திருந்தவர் வந்துட்டாரு. வந்தவர்கிட்ட இந்த மாறிங்க, இந்த மாறிங்க, எங்களுக்கு ஏதாவது கிடைக்குமாங்க அப்படின்னு கேட்டாச்சு. உடனே அவர் சொன்னாரு, நான் இதெல்லாம் உங்களுக்கு தர்றேன், ஆனா நான் சொல்ற பிரகாரம் ஒரு சில செயல்கள்லாம் செஞ்சு எனக்கு தருவீங்களான்னு சொல்றார். உடனே அவரை பின்துயர்ந்து நடக்கிறார். நீங்க என்ன சொன்னாலும் நான் ஜெய தயார். அதுக்கு பேர் என்னங்க? தாபிதாரி, அவரை தழுவி நடத்தல். ஏங்க இந்த மாதிரி ஒருத்தன் கடன் வாங்கி எதிர்பார்த்து பின்னால தழுவி போனாலே அவனுக்கு அடுத்த கட்டமாக வர வேண்டியது என்ன தெரியுமா? நோய் தான், பீமாரி. அதனாலதான் அழகா சொன்னாங்க, கரஸ்தாரி, இன்திசாரி, தாபிதாரி, பீமாரி, இந்த நான்கும் வராது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். செய்ய வேண்டியது என்ன? ஒரே ஒரு தடவை வாக்கியா சூராவை ஓதிக்கொள்ள வேண்டும். எங்களுடைய ஷேகுனா அவர்கள் சொல்லுவார்கள், கஷ்டம் அதிகமாக இருந்தால் இஷாவுக்கு பிறகு இன்னொரு தடவை ஓதிக்கொள்ளுங்கள் என்பார். நீங்கள் மகரிபுக்கு பிறகு ஒரு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். சிரமங்கள் அதிகமாக இருக்குமானால், சிக்கல் அதிகமாக இருக்குமானால், பிறருக்கு தர வேண்டிய நெருக்கடிகள் அதிகமாக இருக்குமானால் இஷாவுக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் மிக விரைவாக முடித்து தருவான் என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை நினைவுபடுத்துகின்றேன். மீதமுள்ள விஷயங்களை வரக்கூடிய வாரத்திலே தொடருவேன் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீ வாலிபத்தை பாதுகாத்துக்கொள், வயோதிகத்தை நான் பாதுகாக்கிறேன்.
जवानी को तू हिफाजत कर, बुढ़ापे को मैं हिफाजत करूंगा। निकाह से पहले तू हिफाजत से रह, निकाह के बाद मैं हिफाजत करूंगा। நிக்காஹ் से पहले திருமணத்துக்கு முன்பாக நீ பேணுதலாக இருந்து விட்டால் திருமணத்துக்கு பிறகு உன்னை பேணுதலாக நடத்துவதற்கு நான் பொறுப்பாகிக் கொள்கிறேன். செல்வ நிலையிலே நீ பேணுதலாக இருந்தால் வறுமை நிலையிலே உன்னை நான் பார்த்துக் கொள்வேன். நீ நல்ல சிஹத்தாக இருக்கிற நேரத்திலே, நல்ல ஆரோக்கியமாக இருக்கிற நேரத்திலே நீ பேணுதலாக வாழ்ந்து விட்டால் உனக்கு நோய் நொடி என்று வந்தால் நான் பொறுப்பேற்பேன், கவலைப்படாதே. இதுவெல்லாம் அல்லாஹ் நமக்கு தருகின்ற வாக்குறுதிகள். இந்த வாக்குறுதிகளை நம் கையில் ஏந்தி வாழ வேண்டும். அல்லாஹ் இந்த பரக்கத்தான வாழ்க்கையை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இன்னும் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு, செழிப்பாக இருப்பதற்கு, தொட்டதெல்லாம் தங்கமாக மாறுவதற்கு, அதை முதல்ல சொல்லுங்க ஹஸரத், தங்க விலை ரொம்ப கூடிக்கிட்டு இருக்கு, தொட்டதெல்லாம் தங்கமா மாறுதுன்னு சொன்னா அதை சொல்லுங்க ஹசரத் என்று கேட்டால் அதையும் சேர்த்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரத்திலே சொல்லுவேன். வல்ல ரஹ்மான் சொன்னதை கொண்டும் கேட்டதை கொண்டும் அமல் செய்யும் பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் வாரி வாரி வழங்கிடுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.